அடுத்தபடியாக நமது மதரசா ஃபைசுல் பாக்கியாத்தில் இரண்டாம் ஆண்டு ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய முஹம்மது முஸ்ஸம்மில், தந்தை தாய் இரண்டையும் இழந்தவர், இல்முக்காக இறைநேச பெருமக்களிடத்தில் தன்னை அர்ப்பணித்து கொண்டு எப்படியாவது ஆலிமாக வேண்டும் என்ற முயற்சியில் இருக்கக்கூடியவர்கள். அல்லாஹ் தாலா அவருக்கென்றே ஒரு சிறந்த ஒரு ஆற்றல், சொல்லாற்றலை வழங்கி இருக்கின்றான். அல்லாஹ் தாலா அவரையும் ஒரு சிறந்த ஆலிமாக உருவாக்கும் என்ற முயற்சியோடு சர்க்காருடைய அனுமதியின் துவாவோடு அவரை அழைக்கின்றோம்.
அகில உலக கோமான் அண்ணலும் பெருமான் ஆருயிர் எம்மான் ஆதியருள் பூமான் நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், இறை நேச.